வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்க பூமி எவ்வளோன்னா ஒரு 3 ஏக்கராங்க. இந்த பூமி தானுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. அதே போல் இதில் ஒரு ஈபியும் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அல்லது ஒரு வாங்கி ஒரு தோப்பு பண்ணலாம் அப்படிங்கிறக்கெல்லாம் இது ஏற்ற பூமிங்க. பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. சுற்றிலுமே நல்ல வீடுக நிறைஞ்ச ஒரு பகுதிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியபட்டிங்க. பெரியபட்டிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சைடு பென்சிங்க. நம்ம வாங்கினாலுமே மற்ற 3 சைடு போட்டாலே கவர் ஆகிக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக வருங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக வருங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரை 37 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.